திமுக விசிகாங்கிற கட்சி ராமனும் லட்சுமணனும் போல, லட்சுமணனுக்கும் ராமனுக்கும் எப்படி சண்டை வராதோ, எப்படி அவர்களுக்குள்ள பிரிவினை வராதோ, அதுபோல திமுக விசிகா கூட்டணியில என்னைக்குமே விரிசல் வராது அப்படின்னு கடந்த காலங்களில் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், குறிப்பாக விசிகாவில் இருக்கக்கூடிய ஒட்டு தின்ன வன்னியரசு, எங்க அண்ணன் சங்கத்தமிழன் எல்லோரும் பேசியது உண்டு. ஆனால் இன்னைக்கு திமுக விசிகா கூட்டணிக்குள்ள ஏதோ ஒரு முரண் இருக்கு, ஏதோ ஒரு நெருடல் இருக்கிறதுனால தான் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை திருமாவளவன் அவர்கள் தொடங்கி இருக்கிறாரு அப்படின்னு மற்ற கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்க. உண்மையிலுமே அவர்கள் கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்பட்டுருச்சா? உண்மையிலுமே அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு கோபம் வந்துருச்சா? அனைத்துறவர்களுக்கும் அசுரன் வணக்கம். திமுக விசிகா கூட்டணிகளுக்கு இடையே மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு எல்லா எதிர்க்கட்சிகளும் குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், விசிகா கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்லை, இது மக்கள் நலம் சார்ந்த போராட்டம். அந்த மக்கள் நலம் சார்ந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கும் பொழுது எதிர்க்கட்சிகள் மற்ற கட்சிகள் இதை விரிசலாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அரசியல் முதிர்ச்சியற்றவர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை விதைக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் தொல் திருமாவளவன் தொடர்ச்சியாக எல்லா மேடைகளையும் பேசிட்டு இருக்காரு. அதன் பிறகு திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்தாரு. சந்தித்ததுல ஐயா மு க ஸ்டாலின் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, நானும் வந்து அந்த போராட்டத்தில் பங்கேற்கிறேன். எது? மதுக்கடைகளை மூடும் போராட்டத்தில் திமுகவை சார்ந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவருடைய உறுப்பினர்கள் 2 பேர் 3 பேரை வந்து நான் அனுப்பிச்சு விடுறேன், அவங்க வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னா, திருடங்கையிலேயே சாவியை கொடுக்கறது எப்படி கேவலமா இருக்குமோ, எப்படி வந்து திருடங்கையில வந்து ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கொடுத்தா எப்படி இருக்குமோ, அதுபோல இங்க மது கடைகளை நடத்துறது திமுகவினுடைய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் டாஸ்மாக் கடைகளை நடத்துது. அவங்களே மதுவை ஒழிப்பதற்கு போராட்டத்தில் வந்து ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்க்கும்பொழுது நமக்கு சிரிப்பு வருது. அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த மாநாட்டில் யாரு பங்கேற்பா? குறிப்பாக TR Balu அவர்கள் பங்கேற்பாரா, அல்லது ஜெகத் ரட்சகன் பங்கேற்பாங்களா, இல்லை யார் அதில் போய் பங்கேற்க போறாங்க அப்படிங்கிறத ஆவலாக நாங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கோம். இப்படி சலசலப்பு ஓடிட்டு இருக்கும் பொழுது ஒரு பக்கம் விசிகாவை சார்ந்த துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு தந்தி டிவிக்கு. அந்த பேட்டியில நிறைய விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. இது கூட்டணியிலிருந்து விரிசல் ஏற்பட்டு அதிமுக பக்கம் போறதுக்காகத்தான் அதிமுகவை நீங்க அழைச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் தெளிவா சொல்றாரு, நாங்கள் அதிமுகவுடன் தேர்தல் உடன்படிக்கையில ஈடுபடல, தேர்தல் என்பது வேறு, இந்த களம் என்பது வேறு, இது வந்து போராட்ட களம். இதுக்கு காரணம் வந்து மரக்காணத்தில் ஏற்கனவே சாராய மரணம் நடந்துச்சு. ஆனா அன்னைக்கு வந்து நாங்க போராட்டத்தை முன்னெடுக்க முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தல. ஆனால் இப்ப கள்ளக்குறிச்சியில இந்த 50 பேர் மரணத்திற்கு பிறகு அது மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ்நாடு முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் விசிகாவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் போகும்பொழுது அங்க இருக்கிற பெண்கள் சொன்ன வார்த்தை, மதுக்கடைகளை தயவு செய்து மூடிடுங்க, ஏன்னா மதுக்கடைகள்ல தான் முத முதல்ல குடிக்க இவங்க ஆரம்பிச்சாங்க. இங்க நிறைய பேர் பேசுவாங்க. கலைஞர் கருணாநிதி சொன்ன தெரியுமா, அவர் வந்து 1971 மதுக்கடையை திறந்தாலும் 74 கடையை மூடிட்டாரு. கடையை மூடின பிறகு அந்த கடையை திறந்தது எம்ஜிஆர் அவர்கள் தான். அப்ப இங்க படிக்க வச்சது காமராஜர், குடிக்க வச்சது கருணாநிதி அப்படின்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு இந்த தேங்காய் பருப்பி மண்டை ஒன்று இருக்குதுல்ல, அவர் பேர் என்ன, சுபேர பாண்டியன், அவர் கூட இப்ப சமீபத்தில் பேசியிருந்தாரு. அப்ப வந்து நீங்க அவங்களால தான் குடிச்சிங்களா அப்படின்னு. ஆனால் அங்க பாதிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சியில பாதிக்கப்பட்ட பெண்கள் சொல்றது, டாஸ்மாக் கடையில தான் முத முதல்ல குடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அங்க ரேட்டை ஏத்திட்டாங்க. இவங்க பாட்டு அநியாய கொள்ளைக்கு 10 ரூபாய்க்கு சரக்கை வாங்கி 180 ரூபாய்க்கு வித்து கொள்ளை லாபத்தை வந்து சில தனியார் நிறுவனங்கள், சில தனியார் முதலாளிகள் திருட்டுத்தனமா அந்த காசை கொள்ளையடிக்கிறாங்க. அப்படி கொள்ளையடிக்கிறதுக்கு விலையேற்றதுனால வேற வழியே இல்லாம கள்ளச்சாராயத்தை நாடி போனாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சதுனால அந்த 50 பேரும் இறந்து போயிட்டாங்கன்னு பாதிக்கப்பட்ட வீட்டில் இருக்கிற பெண்கள் சொன்ன கருத்து. அந்த கருத்தை துணை பொதுச்செயலாளராக விசிகாவில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தெளிவாக சொல்றார். இதனால மதுக்கடைகளை மூடியே ஆகணும். டாஸ்மாக் கடைகளை மூடினா மட்டும்தான் இந்த அடுத்த காலத்து இளைஞர்கள், அடுத்து வரக்கூடிய தலைமுறை இளைஞர்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா இன்னைக்கு அரசாங்கம் டார்கெட் பிக்ஸ் பண்ணுது. ஆதவ் அர்ஜுன் பேசினதுல 100 விழுக்காடு நம்ம உடன்படுறோம், ஒரு சில கருத்துக்கள் அவர்கிட்ட முரண்படுறோம். ஆனா 100 விழுக்காடு அவர் பேசின கருத்துக்கள் அத்தனையும் உண்மை. மாணவர்கள், இளைஞர்கள் இன்னைக்கு மதுவை நோக்கி போறாங்க. அதை எப்படி சொல்றாரு? இந்த திமுக அதிமுக கார மாதிரி பொத்தம் பொதுவா 2000 கோடி முதலீடு வந்துச்சுங்க, 8000 கோடி முதலீடு வந்துச்சுங்க, நேரடியாக 200 பேருக்கு வேலை, மறைமுகமா 300 பேருக்கு வேலை அப்படின்னு வெள்ளை அறிக்கை இல்லாம, எந்த தரவுகளும் இல்லாம சும்மா ஃபோர்டு கம்பெனி வருது, ஹுண்டாய் கம்பெனி வருது, அங்கிருந்து லூலு மால் வருது, அங்கிருந்து லூலு பேக்கரி வருது அப்படின்னு இவங்க சும்மா வாயில வட சொல்றாங்களே, அந்த மாதிரி இல்லாம வெளிப்படையா சொன்னாரு. 2022 வரைக்கும், 21 வரைக்கும், 2021 வரைக்கும் 36,000 கோடியாக இருந்த டாஸ்மார்க்கினுடைய வருமானம் அடுத்த 2 ஆண்டுகள்ல, வெறும் 2 ஆண்டுகள்ல 10,000 கோடி அதிக லாபத்துக்கு, அதாவது 46,000 கோடி அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மது விலை ஏற்றம் கிடையாது, மது குடிப்பவருடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. அப்படி அதிகமானதுனால அடுத்த தலைமுறை இளைஞர்கள் இந்த மதுவை நோக்கி போறான். மது கிடைக்காத இடத்துல கஞ்சா, ஹெராயின் அப்படின்னு மற்ற போதை பொருட்களை நோக்கி போறாங்க. அப்ப இதை தடுத்து நிறுத்துவதற்கு மூல காரணமாக இருக்கிறது இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த டாஸ்மார்க் தான். அதை மூடணும். அப்ப அதை ஒரு பொது கோரிக்கையா நாங்க வைக்கிறோம். அதுல பாஜகவையும் பாமகவையும் நாங்க ஏற்கல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சாதிவாத கட்சி, மதவாத கட்சி அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த இதுல வந்து பாமகவை சாதிவாத கட்சி அப்படின்னு அவர் ஆதவ் அர்ஜுன் சொல்றதுல நம்ம முரண்படுறோம். ஏன்னா மது ஒழிப்புக்கு தொடர்ச்சியாக பாமகவும் களத்தில் நிக்குது. நீங்கள் நோக்கத்தின் அடிப்படையில் பார்த்தா பாமகவை நீங்க சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும். பாஜகவை விடுங்க, பாஜகவை வந்து நீங்க எதுலையும் சேர்த்துக்க வேண்டாம், அவங்க ஒரு சல்லிப்பேர் அவங்கள விட்டுருவோம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை மது விலக்கு கொள்கையில அவங்க உறுதியாக நிற்கிறாங்க, அதை அமல்படுத்தணும் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காங்க. அப்ப அவர்களையும் அதில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. மற்றபடி ஆதவ் அர்ஜுன் பேசினதுல கூட்டணி கட்சியினுடைய அந்த இதா இருக்கட்டும், அல்லது அமைச்சரவையில் வந்து பங்கா இருக்கட்டும், இது எல்லாமே சரியான கோரிக்கை தான். ஏன் இதை சொல்றாரு அப்படின்னா அதையும் தரவுகளோட சொல்றாரு. இங்க இருக்கிற சில பேர், இப்ப அண்ணன் ரவிக்குமார் கூட இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, அரசியல் முதிர்ச்சி இல்லாம, அரசியலினுடைய அந்த பார்வை தெரியாம, கூர்நோக்கு பார்வை தெரியாம இவர் வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து பேசிட்டாரு, அதை வந்து நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு ரவிக்குமார் விசிகாவில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஆனா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கண்டிச்சிருக்கிறாரா அப்படின்னா தொல் திருமாவளவன் அவர்கள் கண்டிச்சதாக எந்த இடத்துலையும் செய்தி இல்லை. அப்ப ஆதவ் அர்ஜுன் பேசினது அண்ணன் திருமாவளவன் சொல்லித்தான் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரியுது. அண்ணன் சங்கத்தமிழன் ஒரு பக்கம் சொல்றாரு, அவர் அரசியல் முதிர்ச்சி இல்லாம தற்குறித்தனமா பேசிட்டாருங்க, அதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்க தேவையில்லை அப்படின்னு அண்ணன் சங்கத்தமிழன் சொல்றாரு. ஒரு பக்கம் அண்ணன் ரவிக்குமார் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, இந்த டொக்குவாய் வன்னியரசு அது ஒரு பக்கம் கண்டனம் தெரிவிக்குது. ஆனால் ஆதவ் அர்ஜுன் பேசினது எல்லாமே தரவுப்படி உண்மை. கூட்டணி கட்சியில ஏன் அமைச்சர்கள் நாங்க பங்கு பெறக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். எங்களுடைய வாக்கு இல்லாம திமுக அதிகாரத்திற்கு வந்திருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாரு. இதை எதன் அடிப்படையில் சொல்றாருன்னா, 2016 மதுவிலக்கு கொள்கையில திமுக அதனால ஓட்டு விழுகாம போகல, அவங்க சரியான கூட்டணியை அமைக்கல. அன்னைக்கு 2016 விசிகாவை கூப்பிட்டு மக்கள் நல கூட்டணின்னு தனியா ஒரு கூட்டணியை ஆரம்பிச்சு அதுல போய் நீங்க நில்லுங்கன்னு சொன்னது ஐயா ஸ்டாலின். கூட்டணி கட்சிகளுடைய பலம் தெரியாம தனிச்சு நிக்கலான்ற ஒரு முடிவை எடுத்து திமுக வந்து வலுவான கூட்டணி அமைக்காம ஒரு அல்ற செல்ற ஒரு 2-3 கட்சிகளை மட்டும் கூட்டணியில் வச்சதுனால தான் 2016 தோத்தாங்க. 2021 அவர்கள் வெற்றி பெற்றதுக்கும் 2024 பாராளுமன்ற தேர்தலில் திமுக இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றதற்கும் விசிகா தான் காரணம். அதுவும் குறிப்பாக வட மாவட்டங்களில் எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகம், அந்த வட மாவட்டங்களில் எங்களுடைய கூட்டணி தயவு இல்லாம இவர்கள் அதிகாரத்திற்கு போயிருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை ஆதவ் அர்ஜுன் வைக்கிறார். இப்ப இதை பார்த்துட்டு திமுகவினுடைய இந்த ஹைனாக்கள் கூட்டம்லாம் ஆதவ் அர்ஜுனை நோக்கி கல்ல எறிகிறான். நீ உன்னை பத்தி தெரியாதா, உங்க மாமனார் பத்தி தெரியாதா, அவர் லாட்ரி மார்ட்டின் தெரியாதா அப்படின்னு இவங்களே சொல்றாங்க. இதைத்தான் நாம சொன்னோம். லாட்ரி மார்ட்டினுடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற இந்த ஆதவ் அர்ஜுன் அவர் விசிகாவுக்கு போறாரு, விசிகாவில் சீட்டு வாங்கிடுவாரு, எம்பி சீட்டு வாங்கிடுவாரு அப்படின்னு நாங்க சொன்னப்போ இவங்க என்ன சொன்னாங்க, இதே திமுகவுடைய ஹைனாக்கள் கூட்டம் என்ன சொல்லுச்சு, அப்படியெல்லாம் இல்லை, அவர் எவ்வளவு படித்தவர் தெரியுமா, பிரசாந்த் கிஷோர் கூட இருந்து அந்த ஸ்ட்ராட்டஜி, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அமைக்கிறதுக்கு அவ்வளவு திறனும் இருக்குது, அவர் அவ்வளவு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு இதே ஆதவ் அர்ஜுனுக்கு அன்னைக்கு முட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே ஆதவ் அர்ஜுனை தூக்கி போட்டு அவங்களே மிதிக்கிறாங்க. ஏன்டான்னா திமுக கூட்டணி வெல்றதுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்ற உண்மையை சொல்லிட்டாரு. இப்ப அமைச்சரவையில பங்கு கேட்கறதுல என்ன தவறு இருக்கு? விசிகாவுக்கு தார்மீக கடமை இருக்கு, அவங்க கேட்கலாம், அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக 2019 இருந்து இந்த 5 ஆண்டு காலம் 3 தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லாத்துலையும் திமுக கூட்டணியையும் திமுகவையும் வெல்ல வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அண்ணன் ஆதவ் அர்ஜுன் சொன்னது போல அங்க வட மாவட்டத்தில் விசிகா மட்டும் இல்ல, விசிகா மட்டும் திமுகவுடைய கூட்டணியில் இல்லைன்னா திமுக இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் கூட வந்திருக்கும். ஏன்னா திமுகவினுடைய அரசு, திமுகவினுடைய செயல்பாடு 2007 இருந்து 2011 வரைக்கும் அவங்க போட்ட ஆட்டம் இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
அப்போ மக்கள் அந்த விரக்தியில் இருந்தாங்க. அதை மாற்றியது அண்ணன் திருமாவளவனுடைய கூட்டணி தான். வட மாவட்டங்களில் அதிகப்படியாக பெரும்பான்மை ஒன்று பாமகவுக்கு இருக்கு, இன்னொன்று விசிகாவுக்கு இருக்கு. பாமக அதிமுக கூட இந்த 2024 கூட்டணியில் போகல. இல்லை அப்படி பாமக அங்கே போயிருந்துச்சுன்னா அதிமுகவும் 5-6 இடங்களை வாங்கியிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லா அரசியல் தலைவர்களும் எல்லா அரசியல் பிரமுகர்களும் சொல்றதுதான். அரசியல் விமர்சகர்கள் கூட அதை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் விசிகா திமுகவை வெல்ல வச்சிருக்கு. அப்ப அவங்களுக்கு கூட்டணி கட்சிக்கு ஆட்சியில் அமைச்சரவையில் பங்கு கொடுக்கறதுல திமுகவுக்கு ஏன் தயக்கம்? இதே திமுகவை ஆதவ் அர்ஜுன் கேள்வி கேட்கிறாரு. அதே நாம் தமிழர் கட்சியோட தலைமை அண்ணன் சீமான் அவர்கள் கூட கேட்டிருந்தார். 2004 இருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸோட திமுக கூட்டணியில் இருந்துச்சு. அந்த காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும் பொழுது நீங்கள் எத்தனை அமைச்சரவை வாங்குனீங்க? மத்திய இலாக்கால மத்திய அரசுகிட்ட எவ்வளவு அமைச்சரவை நீங்க வாங்குனீங்க? அங்க மட்டும் அமைச்சரவையில பங்கு கேட்க தெரிஞ்ச திமுகவுக்கு தன்னுடைய கூட்டணி கட்சி, தன்னுடைய மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு, விசிகாவுக்கு, உங்க கூட கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த கட்சிக்கு ஏன் நீங்க அமைச்சரவையில பங்கு கொடுக்கல? அதையும் சாதாரணமா கேட்கல ஆதவ் அர்ஜுன், அதையும் புள்ளி விவரத்தோட தான் கேட்கிறாரு. நீங்க அன்னைக்கு ஜெயிச்சு கொடுத்தது திமுகவினுடைய தனிப்பெரும்பான்மையில ஜெயிச்சது 16 தொகுதி, 16 நாடாளுமன்ற தொகுதி. ஒட்டுமொத்த இந்தியாவை நீங்க பார்க்கும் பொழுது வெறும் 6% தான். 6% உங்களுடைய எம்பிக்களுக்காக 8 அமைச்சரவை பொறுப்பு வாங்கின திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய வெற்றிக்காக 2 பாராளுமன்ற உறுப்பினர். இப்ப நீங்க 2 பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த கட்சி வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறிடுது. அது எதை வைத்து அவங்க சொல்றாங்க அப்படின்னா 8% வாக்கு. அப்ப 8% வாக்கை வைத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்று இந்த தேர்தலில் 2 பாராளுமன்ற உறுப்பினராக ஜெயிச்சவங்க அந்த 8% வாக்கை திமுக அறுவடை செஞ்சிருக்கா இல்லையா சட்டமன்ற தேர்தலில்? அப்ப அவங்களுக்கு அந்த அமைச்சரவையில் பங்கு கொடுக்கறதுல ஏன் இவங்களுக்கு தயக்கம்? கேட்டா துணை முதல்வர் ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு தகுதி இருக்கா? இவங்க இந்த திமுக இருக்கவங்களாம் சொல்றாங்க 8% வச்சுட்டு நீங்க துணை முதல்வர் கேட்கலாமா? 7% வச்சுட்டு நீங்க துணை முதல்வர் கேட்கலாமா? அமைச்சரவையில் பங்கு கேட்கலாமா அப்படிங்கிறீங்க. தனிச்சு நின்னா ஆதவ் அர்ஜுன் அதை கேட்கிறாரு. தனிச்சு நின்னா திமுக 30% ஓட்டு வாங்குமா? நீங்க அவ்வளோ பெரிய கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் 70 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய கட்சி, அண்ணா தோற்றுவிச்ச கட்சி, இவ்வளவு இருக்குது. பெரியார் வந்து படிக்க வச்சிருக்காரு, அண்ணா படிக்க வச்சிருக்காரு, கருணாநிதி படிக்க வச்சிருக்காரு, கருணாநிதி ஓட்டு கேட்டிருக்காரு, கருணாநிதி மக்களுக்கு இவ்வளவு தொண்டுகள் செஞ்சிருக்காரு, ஸ்டாலின் வந்து இவ்வளவு மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு, இந்த 3 ஆண்டு காலத்துல இவ்வளவு நன்மைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் முதல்வன் திட்டம், Tamil புதல்வன் திட்டம், அப்படி பல திட்டங்களை போட்டு மக்களின் மனதை கவர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் அடுத்து வர்ற தேர்தலை தனிச்சு நிற்க முடியுமா? திமுகவினுடைய வரலாறு என்பதே கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி, இப்படி கூட்டணிக்கு ஆள் சேர்த்து அதன் மூலியமாக வெற்றியில் இருக்கிறது தான். திமுகவுக்குன்னு தனிப்பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிற உண்மையை ஆதவ் அர்ஜுன் போட்டு உடைச்சிட்டாப்ல. அதனால திமுகவுடைய ஹைனாக்கள் கூட்டம் நவத்துவாரங்களையும் பத்திக்கிட்டு ஏறியது போல அது வாட்டு கதறான். அதெல்லாம் இல்லைங்க, அரசியல் முதிர்ச்சி இல்லைங்க அவருக்கு, அவருக்கு அறிவே இல்லைங்க. இவ்வளவு நாள் அறிவு இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் இன்னைக்கு எப்படி அறிவற்றவராக மாறி போனாரு? இப்ப இதே ஆதவ் அர்ஜுன் பாஜகவை விமர்சிச்சு பாஜகவை கேள்வி கேட்டு ஒரு 2 ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா இதே திமுக ஹைனாக்கள் கூட்டம் அதை ஆதரிப்பாங்க. ஆனா அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. அதுல ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய பேச்சுல ஒரு வலி மிகுந்த ஒரு வார்த்தை இருக்கு.
எனக்கு கொடுக்கறதுக்கு நீங்க யாரு? நீங்க கொடுக்கறத நான் வாங்கிக்கணுமா? இதுவே டிஸ்கிரிமினேஷன் தான், இதுவே வந்து ஒரு சனாதன முறை தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அண்ணன் ஆதவ் அர்ஜுன் சொல்லியிருக்காரு. இவ்வளவு நாள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மனதுக்குள்ள தேக்கி வைத்திருந்த அந்த வார்த்தையை, அந்த வலியை அப்படியே ஆதவ் அர்ஜுன் போட்டு உடைச்சிட்டார். நீங்க உங்க கூட நாங்க கூட்டணிக்கு வர்றோங்கிறதுக்காக விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்குள்ள ஓட்டு கேட்க போகும் பொழுது விசிகாவினுடைய கொடியை கழட்ட சொன்னீங்க. அப்ப அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை இந்த பகுதியில் மட்டும் நீங்க ஓட்டு கேளுங்க, இந்த பகுதிக்கு நீங்க போகாதீங்க அப்படின்னு MRK Panneerselvam அவர்கள் சொல்லி அண்ணன் தொல் திருமாவளவன் போகாம அந்த வண்டியை விட்டு இறங்கி போகும் பொழுது அவருக்கு எவ்வளவு வலி ஏற்பட்டிருக்கும். உன் கூட்டணியில் தான் இருக்கிறோம், உன் கூட தான் நாங்க உட்கார்ந்து சாப்பிட்றோம், உன் கூட தான் நாங்க அரசியல் பேசுறோம், உனக்காகத்தான் நாங்க எல்லாரையும் எதிர்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய நேச சக்திகளை கூட விமர்சிக்கிறதுக்கு காரணம் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறதுனால தான். அப்படி எல்லாத்தையும் விட்டு கொடுத்து எல்லாத்தையும் புறந்தள்ளி திமுக கூட கூட நின்ன அவருக்கு அமைச்சரவையில பொறுப்பு கொடுக்கறதுக்கோ இல்ல அவரை வந்து நாங்க கொடுக்கறத நீ வாங்கிக்கோன்னு சொல்றதுக்கோ திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப இதுவும் சனாதனம் தானே. அமைச்சரவைனா திமுக மட்டும்தான் இருக்கணும், அதுவும் திமுக ஒரு குடும்பத்தில் மட்டும்தான் இருக்கணும், அந்த குடும்பத்தை சார்ந்த அவருடைய மகன் மட்டும்தான் அடுத்த அந்த அமைச்சர் பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிற இந்த நிலைப்பாட்டை கேள்வி கேட்டிருக்காரு ஆதவ் அர்ஜுன். உண்மையிலுமே இவ்வளவு தைரியமாக இவ்வளவு நாள் அண்ணன் தொல் திருமாவளவன் 40 ஆண்டு காலமாக அரசியல் செய்கிறாரு. இதே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய வன்னி அரசு 30 ஆண்டு காலமாக அண்ணன் திருமாவளவன் கூட இருக்கிறாரு. அண்ணன் சங்கத்தமிழன் அவரும் 30 ஆண்டு காலமாக அண்ணன் திருமாவளவன் கூட இருக்காரு. இப்படி எல்லாரும் இருந்து அவர்கள் கேட்க தயங்குகின்ற அந்த வார்த்தையை ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வெளிப்படையாக பகிரங்கமாக கேள்வி கேட்டிருக்காரு. உண்மையிலுமே விசிகா இப்பதான் சரியான பாதையில பயணிக்குது அப்படிங்கிறது நமக்கு தோணுது. ஏன்னா இவர்கள் திமுகவோட கூட்டணியில் இருக்கிறனால எதிர்த்து கேட்கவே கூடாது, கொடுக்குற 2 சீட்டோ 4 சீட்டோ 6 சீட்டோ வாயை மூடிட்டு அமைதியாக வாங்கிட்டு போயிடணும், நீங்க அந்த தொகுதியில் மட்டும் வேலை பாருங்க, அந்த பகுதியில் மட்டும் வேலை பாருங்க, இந்த சனாதன நிலைப்பாட்டை திமுக எடுத்திருக்குது அப்படிங்கிறத விசிகா இன்னைக்கு உணர்ந்திருக்கிறதாகத்தான் நாம பார்க்கிறோம். மற்றபடி அடுத்த தேர்தலில் மறுபடியும் அண்ணன் திருமாவளவன் 6 சீட்டு ஏற்கனவே வாங்கியிருந்தோம், இப்போ ஒரு 10 சீட்டு வாங்கிக்குவோம் அப்படின்னு கூட்டணி பெறதுக்கு போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அது அவருடைய நிலைப்பாடு, அவருடைய கட்சி, அவர் வந்து அதிகாரத்திற்காக, குறைந்தபட்ச அதிகாரத்திற்காக நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆனா இதுல நடுவுல இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய பேட்டிக்கு பதில் கொடுக்க வேண்டிய திமுகவினுடைய தலைமை யாரை வச்சு பதில் கொடுக்குது அப்படின்னு பார்த்தா அண்ணன் ஆர் ராசாவை வைத்து. எதுக்காக அண்ணன் ஆ ராசா பதில் சொல்லணும்? ஏன் MRK பன்னீர்செல்வத்துக்கு வாய் இல்லையா? இல்ல சேகர் பாபுவுக்கு வாய் இல்லையா? இல்ல அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எந்த அமைச்சருக்கும் வாய் இல்லையா? இல்ல அவங்களுக்கு பேசுறதுக்கு தெம்பும் திராணியும் இல்லையா? ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியலையா? இல்ல துண்டு சீட்டு முதல்வருக்கு தான் பதில் தெரியலையா? இல்ல அவருடைய பையன் சின்னவர் இருக்காரு உதயநிதி ஸ்டாலின், அவர் பதில் சொல்லலாம். அவங்கெல்லாம் பதில் சொல்லாம அண்ணன் ஆ ராசாவை வைத்து பதில் சொல். இதுதான் திமுகவினுடைய நிலைப்பாடு. திமுக என்னைக்குமே சாதியை சாதியாகத்தான் அணுகும். விசிகா கட்சியிலேருந்து ஒருத்தங்க பேசுறாங்களா, அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு அந்த சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வைத்து பதில் சொல்றது. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் கேள்வி கேட்டால் அந்த சமூகத்தை வைத்து பதில் சொல்றது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கேள்வி கேட்கறாங்க, இல்ல அந்த கட்சியில் இருக்கிற edappadi பழனிசாமி கேள்வி கேட்கிறாருன்னா ஸ்டாலின் நேரடியாக பதில் சொல்ல மாட்டார். அப்ப அங்கிருந்து ஒரு edappadi பழனிசாமி அவர்கள் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வச்சு பதில் சொல்றது. இப்படி சாதி அரசியல் பண்ணுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் ஆ ராசா அவர்கள் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இந்த வார்த்தைகள்ல ஆதவர்ஜுனுடைய அந்த நிலைப்பாட்டில் அவருடைய வார்த்தைகள்ல திருமாவளவன் அவர்களுக்கு உடன்பாடு இருக்காது. ஏன்னா அவர் கூட நான் கல்லூரியிலிருந்து பழகி இருக்கிறேன், கல்லூரியிலிருந்து பழங்குற அந்த காலகட்டத்திலிருந்து எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும், அவர் இந்த மாதிரி பேச மாட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? கடைசி வரைக்கும் நாங்கள் சொல்றதை அவர் கேட்டுக்கிட்டு இருப்பாரு, அவர் அடிமையா இருப்பாரு அப்படிங்கிற மைண்ட் செட்ல அண்ணன் ஆராசா அவர்கள் பேசுறாரு. அதுல இன்னொரு வார்த்தையை சொல்றாரு. விசிகா இன்னைக்கு பாமக என்ன சொல்லுது? நாங்க வந்து சாதி கட்சி கிடையாது, நாங்க பொதுவான கட்சி, நாங்க எல்லா சாதிகளுக்குமாக அரசியல் செய்கிறோம் அப்படின்னு பாமக சொல்லுது. அதே வார்த்தையை விசிகாவும் சொல்லுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, நாங்கள் தலித்துகளுக்காக அரசியல் செய்யல, நாங்கள் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அனைத்து சமூகத்துக்குமான அரசியலை அம்பேத்கர் வழியில நாங்க முன்னெடுக்கிறோம் அப்படின்னு அண்ணன் தொல் திருமாவளவன் சொல்றாரு. ஆனா கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கல்லூரி காலத்திலிருந்து அண்ணன் தொல் திருமாவளவன் கூட பழகிய நேசம் மிகு ஆ ராசா அவர்கள் சொல்றாரு, இன்னைக்கு இந்தியா முழுக்க தலித்துகளுக்கான தலைவராக, சனாதனத்தை வேறு இருக்கக்கூடிய தலைவராக, அதுவும் தலித்துகளுக்காக போராடக்கூடிய தலைவராக தொல் திருமாவளவன் அவர்கள் வளர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிற வார்த்தையை ஆராசா குறிப்பிடுறாரு. அவர் வந்து பொது கட்சிங்கிறாரு, நான் எந்த சாதி கட்சியும் கிடையாது, நான் எல்லா சாதிக்கும் போராடுறேன், நான் தொல் திருமாவளவன் சொல்றாரு. ஆனா ஆராசா நீங்க இந்த சமூகத்துக்காக தான் போராடுறீங்க, அப்ப என்ன அந்த சாதிக்குள்ள போட்டு ஒடுக்கிற வேலையை திமுக தொடர்ச்சியாக செய்யும். இந்த திமுகவை கேள்வி கேட்டிருக்கிற ஆதவர்ஜுனுக்கு நம்ம உண்மையிலுமே வாழ்த்துக்களை சொல்றோம். தொடர்ச்சியாக இது போல விசிகா அவர்களை கேள்வி கேட்கணும். கூட்டணி பேரம் அரசியல் அதெல்லாம் விட்டுட்டு பொது பிரச்சனை, இப்ப டாஸ்மாக்கை கையில் எடுத்தது போல இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த திமுகவுடைய மணல் கொள்ளை இருக்குது, திமுகவுடைய கனிம வள கொள்ளை இருக்குது, திமுகவுடைய மலையை உடைச்சிட்டு போற கொள்கை இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம கேள்வி கேட்கணும். அதுல ஆதவர்ஜுன் அவர்கள் சொன்னதுல இன்னொரு முரண் என்ன இருக்குன்னா, திமுக வந்து அது செயல்படுத்துமா அப்படின்னா திமுக மது ஒழிப்பு கொள்கையில தான் இருக்கு அப்படிங்கிறாரு. அது பச்சை பொய். அதை மது விலக்கை அவங்க கைவிட்டு 2016ஓட அவங்க இழுத்து மூடிட்டாங்க. ஏன்னா 2016 கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருக்கும் பொழுது அவர் சொன்னார், மதுவிலக்கு கொள்கையை, மதுவிலக்கை வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் படிப்படியாக அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து 2019 அம்மையார் கனிமொழி அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது மது ஆலைகளை மூடுனா மது கடைகளை மூடிடுவாங்களா அப்படிங்கிற கேள்வியை கொண்டு வந்தாங்க. இப்போ மதுக்கு ஆலைகளையும் மூடுங்க, மது கடைகளையும் மூடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது திமுக அதுக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுது. இப்போ 40,000 கோடியா, அடுத்த வருஷம் 50,000 கோடி, அடுத்த வருஷம் 60,000 கோடி, இப்படி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுது. அப்போ திமுக அந்த நிலைப்பாட்டை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால ஆதவர்ஜுன் அவர்கள் மறுபடியும் திமுகவை நம்பி நிற்க வேண்டாம். இங்க இருக்கிற விசிகவினுடைய நண்பர்களுக்கும் சொல்றோம், இவங்க நமக்கு கூட்டணியில் சீட்டு கொடுப்பாங்க, நமக்கு அமைச்சரவையில் பங்கு கொடுப்பாங்க அப்படின்னு கனவு காணாதீங்க. உண்மையிலுமே திமுகவுக்கு தெம்பும் திராணியும் இருக்கு. விசிகா வந்து எங்களுக்கு எந்த இதுக்கும் உதவல, நாங்கள் வெற்றி பெறுவதற்கு விசிகா காரணம் இல்லை அப்படின்னு திமுகவினுடைய நிலைப்பாடு தெளிவாக இருந்துச்சுன்னா, தைரியம் இருந்தா ஆதவர்ஜுன் கேட்ட வார்த்தை தான். நாங்கள் சொன்னா கூட உங்களுக்கு எரியும். ஆதவர்ஜுன் சொன்ன வார்த்தை தான். அவ்வளவு தெம்பும் திராணியும் இருந்துச்சா தனிச்சு நில்றா.